விரைந்து வந்து இறைவனுக்கு நேர்த்தியை செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து தொடர்ந்து விழாவின் சிறப்புகள் தொடர இருக்கின்ற காரணத்தினால் பக்தர்கள் காலதாமதத்தை செய்ய வேண்டாம் என்பதை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே கவன ஈர்ப்பால் ஆழ்ந்த பக்தியால் நின்று கொண்டிருக்கின்ற பெண்கள் தங்களுடைய நகைகளையும் கைப்பைகளையும் தொலைபேசிகளையும் தாங்கள் அழைத்து வந்திருக்கின்ற குழந்தைகளையும் பத்திரப்படுத்திக் கொள்ளுமாறு காவல்துறை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அசம்பாவிதங்கள் இல்லாத நிகழ்ச்சியாகவும் ஆண்டவன் அருள்வரை வந்த இடம். அடிமனதில் நொந்து வந்து இந்த தலத்தில் இறைவன் குறை தீர்ப்பான் என்று இத்தலத்தை அணுகி வந்திருக்கின்ற பக்தர்கள் யாரேனும் குறையில்லாமல் கடந்து போக வேண்டும். இறைவனுடைய அருளால் இங்கே வந்த பக்தர்கள் குறை தீர்க்கப்பட்டு நலத்தோடு வளத்தோடும் இல்லம் திரும்ப வேண்டும். முழு ஒத்துழைப்பை நல்கி பக்தர்கள் அனைவரும் சிறப்பாக இவ்விழாவை கண்டுகளித்து இல்லம் செல்ல வேண்டும். கவனத்துடன் இருந்து இவ்விழாவை முடித்து தருமாறு பக்தர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வடக்கு மாட வீதியை கடந்து வருகின்ற ரதங்கள் ஹலோ விரைந்து வந்து வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரதண்டாயுத வாணிக்கு, சக்தி மகனுக்கு, சங்கரி வாணனுக்கு, திருமால் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையின் பேராசிரியர் டாக்டர் திரு ரவி அவர்கள் எங்கிருந்தாலும் குரு பகவான் கோவிலுக்கு முன்பாக குருசாமி அவர்கள் அமர்ந்துள்ளார், அங்கு வரவும். நுங்கம்பாக்கத்தைச் சார்ந்த ஜான்சி எங்கிருந்தாலும் குரு பகவான் ஆலயத்திற்கு முன்பாக குருசாமி அவர்கள் உட்கார்ந்துள்ளார், ஆலயத்தின் அருகாமை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வானவேடிக்கை ஆயத்தமாய் கொண்டிருக்கின்றது. விரைவாக பூங்குழியில் இறங்கி வேல்குத்திய பக்தர்கள் காணிக்கையை செலுத்த வேண்டும். விரைந்து வந்து பூங்குழியில் இறங்கி காணிக்கையை செலுத்துமாறு அன்புடன் வலியுறுத்துகின்றோம்.
கட்டுற இடத்துல அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காதீங்க.
இந்த மைக் செட்
தயவு செஞ்சு அங்க இருக்கிற பொதுமக்கள் ஓரம் வந்துருங்க. வான வேடிக்கை கட்டுற இடத்துல அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க எல்லாரும் அப்படியே லெஃப்ட்ல போயிருங்க சார். தீமிதி க்ளோஸ் ஆக போகுது சார். அப்படியே எல்லாரும் கலைஞ்சிடலாம். தீமிதி க்ளோஸ் ஆக போகுது. தீமிதி க்ளோஸ் ஆக போகுது. எல்லாரும் அப்படியே கலைஞ்சிடலாம். வான வேடிக்கை நீங்க கட்டுறது கட்டுங்க.
இந்த பாட்டு வால்யூம் குறைச்சு வைங்க.
வான வேடிக்கை நீங்க கட்டுறது கட்டுறங்க சார். வான வேடிக்கை நீங்க கட்டுங்க.
பாட்டு கொஞ்சம் நிறுத்துங்க கொஞ்ச நேரத்துக்கு. பாட்டு வால்யூம் குறைச்சு வைங்க.
வான வேடிக்கை கட்டுறவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க சார். வான வேடிக்கை கட்டுறவங்களுக்கு வழி விடுங்க
பொதுமக்களின் கவனத்திற்கு.
சார். தீமிதி க்ளோஸ் பண்றதா தகவல் சொல்றாங்க. ரெண்டு அவுட்ரு விடுவீங்களா? ரெண்டு அவுட்ரு விடுங்க. தீமிதி க்ளோஸ் பண்ற கணக்குக்கு ரெண்டு அவுட்ரு விடுவீங்களா? அந்த பட்டாசு பட்டாசு இன்சார்ஜ்
அவுட்டு அவுட்ரு இல்ல, அவுட்டு.
அவுட் சார். அந்த இன்சார்ஜ் பாருங்க சார். பட்டாசு இன்சார்ஜ், பட்டாசு இன்சார்ஜ்.
ஐந்து வயது பொண்ணு ஹரிணி, ஆவடியை சேர்ந்த ஹரிணி, ஐந்து வயது.
வானவேடிக்கை துவக்கம் என்பதற்கு இரு வெடிகளை வெடிக்குமாறு வான வேடிக்கை நடத்துகின்றவர்கள் செய்ய வேண்டும்.
அவங்க அம்மா ராஜேஸ்வரி இனி கண்ட்ரோல் ரூம்ல வெயிட் பண்றாங்க.
இறுதி வடிவத்தில் அக்னி குண்டத்தை நிறைவு செய்ய இருக்கின்ற காரணத்தினால் வான வேடிக்கை தொடர்ந்து நடத்தலாம்.
ஹலோ, ஆவடியை சேர்ந்த ஐந்து வயது சிறுமி ஹரிணி காணவில்லை என அவங்க அம்மா கனகவள்ளி கண்ட்ரோல் ரூம்ல இருக்காங்க. யாராவது எங்காவது பார்த்தீங்கன்னா மினி கண்ட்ரோல் ரூமுக்கு அந்த பாப்பாவை கூட்டுவாங்க. அவங்க அம்மா இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹரிணி, மீண்டும் மீண்டும் தகவல் தெரிவிக்கிறோம். ஆவடியை சேர்ந்த ஐந்து வயது சிறுமி ஹரிணி, அவங்க அம்மா வந்துட்டு மினி கண்ட்ரோல் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிடைச்ச உடனே யாராவது பார்த்தீங்கன்னா கூட்டுவாங்க மினி கண்ட்ரோல் ரூமுக்கு.
பொதுமக்களின் கவனத்திற்கு, அதாவது ஆலயத்தில் இருக்கும் பொதுமக்களின் கவனத்திற்கு, சாமி தரிசனம் செய்தவர்கள் தெற்கு வாசலின் புறம் வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாரும் கோயிலின் முன்புறம் வெளியேற வேண்டாம் என்று டி த்ரீ கொரட்டூர் காவல் நிலையம் தங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
டி த்ரீ கொரட்டூர் காவல் நிலையத்தின் சார்பாக
கோயிலின் பின்புறம் இருக்கும் பொதுமக்கள் கோயிலின் பின்புறமே தெற்கு வாசல் வழியாக வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏமா கொஞ்சம் வெயிட் பண்ணுமா.
பொதுமக்களின் கவனத்திற்கு, சாமி தரிசனம் செய்து வருபவர்கள் கோவிலின் முன்புறம் யாரும் வர வேண்டாம். தங்களுக்காக கோயிலின் பின்புறம் தெற்கு வாசல் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அவ்வழியே வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டி த்ரீ கொரட்டூர் காவல் நிலையத்தின் சார்பாக பக்த கோடி கோடிக்கு அன்பான வேண்டுகோள். சாமி தரிசனம் முடித்துவிட்டு வெளியே செல்லும் வழி தெற்கு புறமாக உள்ளது. அந்த வழியாக வெளியே செல்லவும். தெற்கு மற்றும் மேற்கு புறமாக செல்லவும்.